இங்க பாருடி டயானா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே நம்ம எல்லாம் சேர்ந்து வாங்கி போட்டு கடையை நடத்தணும். ம் சரி, எனக்கு பங்குல பாதி கூட தான் எப்படி கொடுக்கறது? ம்? உன் பங்குக்கு மேலே கேட்டா எப்படி அது அர்த்தம் சொல்லு பார்ப்போம். ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் போட்டு சாட் பண்ணோம். ம் கேட்டா வந்த லாபம் மொத்தத்துக்கு பத்து லட்ச ரூபா. ம் அதில் வந்து எனக்கு ஏழு லட்சம் கொடுன்னா என்ன அர்த்தம்? வேலை செஞ்சது நாய் பையா உழைச்சது நான் என் புருஷனும் டீ. என்னம்மா கேட்க வந்துட்டா ஏழு லட்சம். இந்த வாரு, ஒரு ஒரு லட்சத்தை தள்ளி வை அசலு. உனக்கு ஒரு லட்சம், எனக்கு ஒரு லட்சம், பாக்கி எட்டு லட்சம். அதில் நாலு லட்சம் தான் உனக்கு கொடுத்தாச்சே. ம் நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு லட்சம் வாங்கிட்டு போயிட்டல்ல, அப்புறம் என்ன? ம் அந்த கொட்டா போட்டதுலேருந்து, அதில் டிசைன் டிசைனாக லைட்டு மாட்டினதுலேருந்து, கண்ணாடி போ டப்பா வச்சதுலேருந்து, புடவையெல்லாம் அடுக்கி வச்சதுலேருந்து, வேலை ஆளுகளுக்கு சம்பளம் கொடுத்ததுலேருந்து எல்லாம் நாங்கள் டீ. உன்னை நல்லவன் நல்லவன் நினச்சதுக்கு நல்லா தான் எனக்கு புத்திமதி சொல்லிவிட்ட புத்திமதி. ம் அப்பயே சொன்னாளுக, இந்த பஞ்சவர்ணம் சுள்ளி சயா எல்லாம் சொன்னாளுக, இவளாம் ஒரு ஆளுன்னு, இவ கூட சேர்ந்து பிஸ்னஸ் தொடங்காதக்கா, தொடங்கினா அவ்வளவுதான், பாதியிலே நம்மளை கழுத்தறுத்துட்டு போடுவா. இவ பேச்ச கேட்காதீங்க, கேட்டீங்கன்னா அவ்வளவு தான், அப்புறம் நீ தான் நடுத்தரில் நிற்கணும்னு சொன்னாலுங்களே நான் கேட்டேன். எனக்கு மீறி வச்சுக்கிட்ட மாதிரி என்னை நானே அடிச்சுக்கணும், நல்ல பெரிய செருப்பு எடுத்து. ம் எம்மா திமிரு இருந்தா ஏச்சி நீ எல்லாம் ஒரு பொம்பளையாச்சி. ம் நல்ல கணக்கு முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது, தொடர்ந்து வந்து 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 கேட்டுக்கிட்டு இருக்கிறியே, பணப்பேயா நீ? ம் நீ பணப்பேயான்னு கேட்குறானே. ம் என்னமோ உன் புருஷங்காரன் என்னமோ ஊரை அடிச்சு உலையில கொட்டுறான், சம்பளம் வருது கிம்பளம் வருது, அது பத்தாதுன்னு துணி கடை வச்சு அதில் பாதி கேட்கலான்னு பார்க்குறியா? பாதி அதுக்கு மீதியும் கொடுத்தாச்சு. ம் என்னம்மா இப்போ கேட்க வந்துட்டா கேள்வி, மூஞ்சி மொசர கட்டையும் பாரு. இதுக்கு மேலே அங்கே நின்றுட்டு இருந்தான்னு வச்சுக்க, உன் மூஞ்செல்லாம் உடச்சி விடுவோம் உடச்சி. என்னமோ அவ்வளோ நல்லவளுக்கு சப்போர்ட் பண்ணாத உனக்கு சப்போர்ட் பண்ண பார்த்தியா? எல்லாம் கடவுள் எனக்கு ஆப்பு அடிச்சுட்டான், நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு. ம் கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஆம்பளை கூட வந்துட்டு பேசிக்கிட்டு கிடந்த, அதுக்கப்புறம் இப்போ கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு திரும்பவும் உன் கள்ள கள்ள புருஷன் கூட ஓடி போகலான்னு பார்க்கறியாட்டி? ம் அதுக்கு நானாக கிடச்சேன். இனி உன் கூட சேர்ந்து நான் ஒரு வேலையும் பண்ண மாட்டேன் பார்த்துக்க. ம் என்னைக்கு நீ எப்படி இழுத்து கோத்துக்கிட்டு கோத்து விட்டுட்டு போவான்னு எங்களுக்கு தெரியாதா இருக்கு, எல்லாம் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு தான் அப்போவே சொன்னா இந்த சுள்ளி கூட. இங்கே பாருக்கா, வையா புருஷனே கைக்குள்ளே போட்டு மூணு லட்சத்தை ஆட்டையை போட்டு ஓட பார்த்தவ, அவகிட்ட என்ன நீ பிஸ்னஸ் டீலு பண்ணுற, பிஸ்னஸ் டீலு. ம் அவளை விட்டு தள்ளு, நாங்கள் வந்து செய்கிறோம், உனக்கு எல்லா காசும் நாங்கள் போடுறோம், நீ பார்ட்னராக மட்டும் இருன்னா அந்த படுபாவி. நான் அதை கேட்டேனா நான் ஒரு மொட்டை சிரிக்கி இல்லை, நான் அப்படி தான் இருப்பேன். பின்ன என்ன பின்ன பணம் கண்ட இடம் சொர்க்கம்னு போன பாரு, என்னை நானே அடிச்சுக்கணும் பார்த்துக்க, அடிச்சுக்கணும். ம் நீ எல்லாம் ஒரு நல்ல பொம்பளையா இருந்தா நீ இப்படி பேசுவியா? ம் என்னமோ உனக்கு என்னமோ மண்ணை அள்ளி வச்சேன் தட்டில், அவ்வளவு நல்லது கெட்டது செஞ்சேன், எவ்வளோ எவ்வளோ இவ்வளோ கெட்டவ, இவ கேடு கெட்டவ, இவ கூட பேசாத கொள்ளாதன்னு எம்மமோ சொன்னாளுங்க. அப்பவும் நான் கேட்டேனா? கேட்கலையே. எல்லாம் என்ன நான் சொல்லிக்கணும், உன்னை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லட்டி டயானா, நான் அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். இனிமே எதுவும் என்கிட்ட பேச்சுவார்த்தை ஒன்றும் வச்சுக்கூடாது நீ சொல்லிவிட்டேன். நான் உனக்கு ஏதாவது பேசுனேன் நேராக போய் உங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லி உன்னை கம்பி என்ன வச்சுக்கணும் கம்பி. நீ சொல்லி புருஷனை அசமடக்க பார்த்த கதை, அப்புறம் குழுவுக்கு வந்தவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்ட கதை, அப்புறம் உன்னோட முன்னாள் காதலனோட பீச்சில் உட்காந்து எஸ்கேப் ஆகிற கதை, எல்லா கதையும் எனக்கு தெரியாத பிடிச்சி உன்னை அங்கே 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 அங்கன்னு கைக்குள்ளே போட்டு நல்லா ஒத்த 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 ஒத்தன்னு உதச்சாலுல இந்த பஞ்சம் வரணும். அவ யாரு சுள்ளி செய்யா எல்லாம் போட்டு உதச்சாளுகளே, இதெல்லாம் எனக்கு தெரியாத போயிடுச்சுன்னு பார்த்துக்கிட்டியா? ம் எங்கிட்ட வேலைக்கு போய் நகை கடைக்கு வேலைக்கு போய் நகையை தூக்கி சட்டைக்குள்ளே போட்டுக்கிட்டு நின்று உன்னை போட்டு ஒத்த ஒத்தன்னு உதச்சி எல்லா கதையும் எனக்கு தெரியும் டி, என்கிட்ட நடிக்காத, நான் அவ்வளோதான் சொல்லுவேன் பார்த்துக்க. ம் இனிமே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீ உனக்கு கொடுக்க வேண்டிய லாபம் ப்ளஸ் உன்னோட முதல் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, ஒழுங்காக கிளம்பி ஓடி போயிட்டு சொல்லிவிட்டேன். நானே இத்தனை சாமானை வாங்கி போட்டு மேற்கொண்டு வாங்கி போட்டு ஒரு ஈ காக்கா குருவி கூட வரலையேன்னு நான் உக்காந்து கிடக்கிற வயிற்றுச்சல்ல நீ எனக்கு பேச வந்துட்டா பேச்சு. ம் என்ன உனக்கு திமிரு? இனிமேல் என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது சொல்லிவிட்டேன் நான். ம் அப்பயே சொன்னாளுங்க, நான் கேட்டேனா? ம் எல்லாம் என்னையே தான், எனக்கு தான் அதான் சொல்கிறேனே, நல்லவங்களோட சேர்ந்தா நல்ல பழக்கம் வரும், நல்ல ஒரு நல்லது நல்லதாகவே நடக்கும். ம் என் ஊரில் ஏற்கனவே என்னை கரிச்சு கொட்டுறாளுங்க. ம் கோழிக்கறி வச்சு கோடீஸ்வரி ஆகிவிட்டா, இப்போ க துணி கடை வச்சு பெரிய ஊரையே விலைக்கு வாங்க போகிறாளுன்னு சொன்னாலுவோ. நான் சரி போன போக்கில் செய்வோம்னு செஞ்சதுக்கு எனக்கு லாபமாக வந்தது. நீயாவது அஞ்சு லட்சத்தை வாங்கிக்கிட்டு ஓடி போயிட்ட. நான் என்ன பண்ணேன், அந்த அஞ்சு லட்சத்தை தூக்கி ஆசைப்பட்டு அதில் கொண்டு போட்டு எல்லாம் நஷ்டமாகி போச்சு. எல்லா துணியும் எலி கடிச்சு பாசம் கடிச்சு போய் கிடக்கு. ம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சிட்டு கிடக்கிறேன். நீ என்னமோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறா பேச்சு. இந்த பாருட்டி, எனக்கு வர்ற கோபத்துக்கு இன்னும் நான் பேசிக்கிட்டு இருப்பேன், அந்த அளவுக்கு எனக்கு கோபம் வருது. கம்முன்னு போயிருட்டேன், ஏன்னா நான் சொல்லிவிட்டேன், இதுக்கு மேலே எதுவும் என்கிட்ட பேசுகிற வச்சுக்கூடாது. நீ பேசி முடிச்சிட்டியா? ம் பேசி முடிச்சிட்டியான்னு கேட்குறேன். நீ எவ்வளவு திமிரு இருந்தா அன்னைக்கு நான் முதல் போட்டு நான் எல்லா வேலையும் நானும் தான் செஞ்சேன். என் வீட்டுக்காரர் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்து பேச சொல்ல எல்லாமும் நான் செஞ்சுருக்கேன்டி. உன்னை நம்புனாங்களாம் நம்புனாங்களாம் ம் உன்னை நம்பி நான் பணம் கொடுத்ததுக்கு எனக்கு நல்ல ஆப்பு அடிச்சிட்டேன். இங்கே பாரு, வர்ற லாபமோ இல்லை பணமோ எல்லாமே என்னோடவும் என்னோடதும் பாதி. அப்படி இருக்கும்போது என்னை எப்படி இடையில நீ பார்ட்னர் வேணாம் ஒன்றும் வேணாம் நிறுத்துவ? நான் தான் முடிவு பண்ணணும். இல்லைன்னா வா கம்பி என்னுவோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. இன்னும் நீ ஏற்கனவே கோழிக்கறி விற்று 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 ஊரெல்லாம் வளைச்சி போட்டிருக்கிற, இப்போ அடுத்தது துணிக்கடை வச்சு நீ ஒண்டியுமே முன்னேறலான்னு பார்க்குறியா? நான் வச்சிருந்த கதை போன கதை எல்லாம் உண்மை தான். அதுக்குன்னு நீ இப்படி பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது பார்த்துக்க.
என்னமோ பேச வந்துட்டா. ஊரில் உலகத்தில் எல்லாம் இளமையில் ஒரு காதல் பண்ணுறாங்க தான், அப்புறம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு காதல் பண்ணுறாங்க, அடுத்தது கல்யாணம் பண்ணுற புருஷனை கட்டிக்கிட்டு தான் போகிறாங்க. அதுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயுமா இன்னொருத்தவங்க கூட போய் பேசிக்கிட்டு நிற்கிறாங்க. என்னமோ பேச வந்துருச்சு பேச்சு. இங்கே பாரு, உனக்கு நான் வயசில் பெரியவளாச்சேன்னு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், மரியாதை இருந்துக்க சொல்லிவிட்டேன் நான். என்னமோ என் வீட்டு கதையை என் வீட்டு அந்தரங்கத்தெல்லாம் எடுத்து வெளில விட்டு அசிங்கப்படுத்தி நாங்கள் லாபத்தில் இல்லை வெறும் அசல் மட்டும் தான் கொடுப்போம்னு கொடுக்குன்னு நினைக்கிறியா நீ? இங்கே பாரு, நைட்டோட நைட்டாக உன் துணி கடை வச்சு கொளுத்தி விடுவோம், கொளுத்தி பார்த்துக்க. ம் ரெண்டு பேரையும் பேரையும் போட்டு ச பார்வதி டயானான்னு போட்டு கடையை ஆரம்பிச்சு விட்டு என்னை ஏமாற்ற பார்க்குறியா நீ? இங்கே பாரு பார்வதி, உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. என் வீட்டுக்கு நீ உன்னை கறி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து நீ வேலைக்காரி மாரி வந்து கறி வாங்கிட்டு வந்து கொடுத்து போயிட்டு இருந்த எடுபடி ஆள் நீனு. உன் கூட சரி போனால் போதுன்னு சரிக்கு சமமாக கடை போடுவோம் துணி கடை போடுவோம்னு நான் பணம் கொடுத்ததுக்கு நல்லா வச்சு செஞ்சிட்டம்மா, நீ நல்லா வச்சு செஞ்சிட்ட. ம் என்னமோ ரொம்ப நேரம் அளக்கிறா பாரு, அலா அலான்னு. ஆமாம், சுள்ளி புருஷன் வந்து என்கிட்ட வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்டான். இல்லை இல்லை இது சரிப்பட்டு வராது, உங்கள் பொண்டாட்டி சரியான ஆள், என்ன எப்படியெல்லாம் போட்டு அடித்தான்னு சொல்லி அப்புறமும் இல்லை என்கிட்ட வாழ்க்கை கொடுன்னு என் காலில் விழுந்து கேட்டான். சரி போனால் போகுதுன்னு மனசு விருப்பமும் இல்லை ஒரு ம இதுவும் இல்லை, ம் போனால் போகுது நம்ம சரி வாழ்க்கை கொடுப்போமேன்னு கேட்டதுக்கு நீ என்ன கொண்டு வருவேன்னு சொல்லி ஊருக்காரங்க கேட்க மாட்டாங்களா? அதுக்காக மூணு லட்சத்தை கொடுங்க நான் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு வரேன்னு சொன்னேன். அது ஒரு தப்பாக இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாம், பெரிய தப்பு. என்னம்மா பேச வந்துட்ட, என்னம்மா உன் கதை என்னன்றதை தோண்டி பின்னாடி என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஆராய்ஞ்சு பார்த்தா தான் தெரியும். அவ அவ வீட்லேயும் நாத்தம் இல்லாமல் கிடையாது. நீ வாயை முடிக்கிட்டு கிளம்பு ஃபஸ்ட்டு. நான் வந்து இன்னைக்கு என் புருஷனை கூப்பிட்டு வந்து இந்த கடையவே அடித்து நொறுக்கிறேன் பாரு, நொறுக்கு நொறுக்குன்னு. என்னவே ஏமாத்துறியா? ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டியவே என்னை ஏமாத்துற நீனு? ம் அவளுகெல்லாம் ஒரு ஆளுகன்னு அவளுக சொன்னாளுகெல்லாம் இவ கேட்டாளாம். என்ன பேச்சு பேசுகிற நீ? உனக்கு இவ்வளவுதான் சொல்லிவிட்டேன் நான், ம மரியாதை இருந்துக்க. இன்னொரு வாட்டி அந்த சுள்ளி சயா பஞ்சவர்ணம் இவளுகளை பற்றி ஏதாவது பேசுன என் எதற்க உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது பார்த்துக்கோ. ம் பண்ணுறதெல்லாம் தப்பு பண்ணி பிராடுத்தனம் பண்ணிவிட்டு என்னை ஏமாத்தலான்னு பார்த்துப்புட்டு பேசுகிற பேச்சு. ம் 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 இருக்கட்டும் இருக்கட்டும், என் என்ன முடிவு தான் ஃபைனலாக வருதுன்னு பார்ப்போம். வாங்கிட்ட பேசி நீ பிரயோஜனம் கிடையாது. ஊர் ஃபுல்லாக ஒரு இப்போ ஒரு போஸ்ட் அடித்து ஒட்டலை இவ ஏமாத்து பேர் வழி கடையில் இருக்கிற கறியெல்லாம் பத்து நாளைக்கு முன்னாடி வெட்டினது, அதை விற்று விற்று இவ காசு சம்பாதிக்கிறதுக்கு நம்ம ஊர் ஆளுகளுக்கெல்லாம் நோய் வர்றதுக்கு காரணமே இதுதான் போய் பெரிய போஸ்டர் அடித்து ஒட்டி விடும் பார்த்துக்க பார்வதி. மரியாதை அந்த என்னையே ஏமாற்ற பார்க்குறியா? நானே தில்லாலங்கடி, நீ எனக்கே பெரிய தில்லாலங்கடி வேலை பார்க்குறியா? இருக்கட்டும் இருக்கட்டும், உனக்கு என்ன பண்ணுறன்னு மட்டும் பாருட்டி. அட்டியே அடி சக்காலத்தியார, ம் என்ன போய் வந்து என்னையே மிரட்டுறியாச்சு நீ?
ம் நான் பழைய கறி அரிஞ்சு ஆ வெளியில் வித்தோம்னு நீ பாத்தியாட்டி. எடுபட்ட போ எடுபட்டவளை பாதியில் போகிறதுக்கு பாதையில் போகிறதுக்கு பாறையில் போகிறதுக்கு பேசுகிறாளே பேச்சு கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுறியாட்டி. அதர்மத்துக்குன்னு வாழாதீங்கட்டி இந்த ஊர் உலகத்தில். நான் என்னம்மா கோழியை இறக்கி டெய்லி டெய்லியும் புது புது உயிர் கோழியாக வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏமலை பழி போட பார்க்குறியாட்டி? உன்னெல்லாம் காலியாகி தாண்டி வாரிட்டு போவா காலியாகி. ம் எம்மோ நல்லது செஞ்ச பாரு உனக்கு எல்லாம் என்ன அடிச்சுக்கணும். இந்த செயா சொல்லி பஞ்சவர்ணம் எல்லாம் சொன்னாங்க எனக்கு. இவெல்லாம் ஒரு ஆள் இல்லை, இவ சரியான பொறுக்கி போட்டுண்டி, இவகிட்ட பேச்சு வச்சுக்காத அப்படின்னு என்னென்னமோ சொன்னாங்களே. நான் கேட்டேனா என் பணமும் போச்சு, என் குணமும் போச்சு, என் தொழிலையும் நாசம் பண்ண பார்க்குறியாட்டி நாடு மாதிரி. ம் உனக்கு இருக்குட்டி, இனிமே தாண்டி இருக்கு பெரிய ஆப்பு இருட்டி. நீ என்னட்டி போலீஸுக்கு போகிற, நான் போகிறேன்னா? ம் எம்ம திமிரு இருந்தா போஸ்ட் அடித்து ஒட்டுவாம்ல போஸ்ட்ரு. இந்த பாரு, எனக்கு கோழி மட்டும் வெட்டுவனு தெரிஞ்சுக்காத. ம் எல்லாத்தையும் வெட்ட தெரியும் பாரு. நல்லா இழுத்து வச்சு அந்த நாலு சிண்டையும் பிடிச்சி வெட்டி விடுற வெட்டி என்கிட்ட நீ வச்சுக்காத. அவ்வளோ மாதிரி நான் ஒன்று இழுச்ச வாச்சரிக்கி கிடையாது பார்த்துக்க. ம் என்னைக்கிட்டே உன் வேலையை கட்டுறிய? இரு இரு, சரியான பொம்பளையா இருந்தா இருட்டி உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
ஒரு இனிய மனது இசையை அழைத்துச் செல்லும் இன்பம் புது வெள்ளம்.
அடைச்சி பாட்டு பாடலாம் பாட்டு. இது எம்மா அழகா டிவியில் பாடுவாங்க, பாட்டு பாடுறா பாட்டு. ம் ம் கழுத கத்துறதுக்கு கத்துற மாதிரி. ம் ஏட்டி அங்கே பாருட்டி, என்ன டீ வாக்குவாதம் நடக்குது? இந்த டயானாவை எம்மோ நாள் ஆகுதுல்ல பார்த்து. எங்கே போச்சு பஞ்சவர்ணத்தக்கா? பஞ்சவர்ணத்தக்கா தான் முதல்ல பார்த்து டென்ஷன் ஆகுற ஆள். எங்கடி காணும் ரெண்டுத்தையும், ஜெயாவையும் இது லலிதாவையும் பஞ்சவர்ண தக்காவையும். ஏட்டி ஜெயா, இங்கே என்ன பெரிய ஒரு வாக்குவாதமே போய்கிட்டு இருக்க மாட்டுக்கு. ஆஹா, ஐயய்யா, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்? ஏட்டி இங்கே அரட்டி ஜெயா, ம் இவளை இன்னைக்கு போட்டு நல்ல ஒத்த ஒத்தனும் ஒதைக்கணும் முட்டி. என் மனசுக்குள்ளே அம்புட்டு ரணம் இருக்குது பார்த்துக்க, ரணம். ம் என் புருஷங்காரன் கேட்டால் தீபாவளி அப்போ ஊருக்கு தான் போகணுன்னு சொல்கிறான். ஆனால் இவ கூட கூட எங்கிட்டாவது சுற்றி திரியறதுக்கு போயிருப்பானோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் பாரு. எல்லாத்தையும் வச்சு இன்னைக்கு வெளுக்கணும் முட்டி, வெளு வெளுன்னு அவளை வெளுத்து போடணும் பாரு.
அட்டிய இருட்டி, சமயம் வரட்டும். இதுங்க ரெண்டும் அங்கிட்டு என்ன பண்ணுதோ தெரியலை. இப்படி நைஸாக இந்த சேரில் உக்காரு, இவ்வளோ என்ன பேசுகிறாளோன்னு மட்டும் கேட்டுக்கிட்டு பார்வதி நம்மளை பார்த்தா கூப்பிடுவா. இல்லைன்னு வச்சுக்கியா செவனோன்னு நின்று வேடிக்கை பார்ப்போம். அடிக்கிற கைகலப்பு வந்ததுன்னு வச்சுக்கா, நைஸாக போட்டு இவ்வளோ போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து போடுவோம். என்ன சொல்கிற?
ஆ, நீ சொல்கிறது தான் கரெக்டு. உக்காரு உக்காரு, இப்படியே உக்காரு. என்ன நாலு சனம் போகுது, பஸ்ஸு போகுது, கார் போகுது, வண்டி போகுது. கடத்தரு ஊருக்கு கடத்தரில் நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் சரியான வாக்குவாதம் உள்ள போடுறாளுக. போடட்டும் போடட்டும், பொதுவான இடத்துல போட்டு உதைச்சாதான் இவளுக்கெல்லாம் மான மரியாதை போகும். அடுத்த புருஷவனை ஆட அசமடக்கி லட்சக்கணக்கில் காசை சுருட்டிக்கிட்டு எஸ்கேப் ஆக பார்த்தவ தானே இவ. இருக்கட்டும், எனக்கு இருந்தாலும் ஒரு கரம் இருக்கட்டிச்சாயா. இவளை இன்னைக்கு வெளுக்காம விடுற.